அடுத்த டார்கெட் நம்ம தான், அந்த மாதிரி தான் இருக்கு. இப்போ ஃபியூச்சர்ல ஏதாவது ஒண்ணுன்னா அப்போ இந்த பதிவு ரொம்ப ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்கும். எப்படி எங்க அப்பா காச்சோ அந்த மாதிரி இந்த இது வந்துட்டு இப்போ ஸ்டேட் லெவலில் போனது அப்போ நேஷ்னல் லெவலில் போகலாம். ஹெல்மெட் போட்டுட்டு வீடு நான் இருக்க போகும்போது வீடியோ எடுத்துகிட்டே இருந்தார். அப்போ நான் வெளியே போகிறேன், டக்குன்னு வண்டி எடுத்துகிட்டு போயிட்டாரு. யாருன்னு தெரியல. சாவுக்கு பயந்துலாம் ஒன்றும் இல்லை. சாவுக்கு அப்புறமா வர பொறுப்பை நினச்சி தான் ரொம்ப பயந்துருந்தோம். நானும் சரி, எங்கள் அப்பாவும் சரி, நம்ம நிறைய பேசுவோம், அதை பற்றிலாம் பேசுவோம். இது எப்படி என்ன வேணா நடக்கலாம். அப்போல்லாம் சாவுக்கு எப்பவுமே பயந்ததே இல்லை. அது ஒரு நிமிஷம் 2 நிமிஷம் வேதனை தான். ஆனால் அதுக்கப்புறமா இருக்கிற பொறுப்பு, எதுக்காக நாங்கள் இந்த இடத்துக்கு வந்தோம், எங்களோட ஒரு குறிக்கோள், அந்த ஒரு கவலையாக தான் இருக்கு. இந்த 4 நாள் போட்டு எஃப்ஐஆர் 4வது குற்றவாளியா இன்னும் பிடிக்க முடியல. இத்தனைக்கும் அந்த பொம்பளை வந்துட்டு நம்ம திருநெல்வேலி ஹைகோர்ட்ல வேலை செஞ்ச பொம்பளை புருஷனை பிடிச்சிட்டாங்க, பொண்டாட்டியை பிடிக்க முடியல. புருஷனை சுட்டு பிடிச்சிருக்கன்றாங்க, பொண்டாட்டியை பிடிக்க முடியல. அப்போ வெளியே இருந்தா என்ன பண்ணுவான்? பெயிலுக்கு மூவ் பண்ணி அந்த கேஸை டைல்யூட் பண்றதுக்கு அந்த சாட்சியெல்லாம் கெடுத்துக்கிட்டு தானே இருப்பான். அது எப்போ பிடிக்க போறீங்க? இன்னைக்கு நாளைக்குன்றீங்க. மர்டர் 2 பேர் சரண்டர் ஆயிட்டுறாங்க. அந்த டிமாண்ட் வச்சதுனால ரொம்ப அப்பதான் பாடி வாங்கினால அந்த 3வது ஆளை பிடிச்சிங்க. அந்த மெயின் அக்யூஸ்ட் எப்போ பிடிக்க போறீங்க? ஒரு அப்பா செத்து வந்துட்டு ஒரு பையன் வந்துட்டு ரொம்ப எமோஷன் டவுன் ஆயிடும். அந்த சீன்லாம் இங்க எதுவுமே இல்லை. ரொம்ப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றேன். என்னை பார்த்தா பயப்படுற மாதிரி, நான் பயப்படுறதுக்கு ஒரு இதுவும் இல்லை. அப்படி நினைச்சிக்காதீங்க. நினைச்சு ஏதாவது வேற ஏதாவது போட்டு பண்ணலான்லாம் கூட பண்ணிடாதீங்க. என்னை பார்த்தா அப்படி தெரியுதா? ரொம்ப ஸ்மூத்தா ஹேண்டில் பண்றேன். நம்ம வந்துட்டு எந்த கவர்மெண்ட்டையும் சப்போர்ட் பண்ணல, எந்த கவர்மெண்ட்டையும் அப்போஸ் பண்ணல. இது இப்போ இருக்கிற கவர்மெண்ட்னாலும் கூடி இது 18 வருஷமா நடந்துட்டு இருக்கு. முதல் எஃப்ஐஆர் நம்ம மேல விழுந்தது 2018 தான். ஸோ நம்ம வந்துட்டு எப்பவுமே அந்த நம்ம பாதிக்கப்பட அந்த அஃபீஷியல்ஸ் தான் நம்ம பிளேம் பண்றோம். அந்த அஃபீஷியல்ஸ் மேல ஆக்ஷன் எடுத்தீங்கன்னா சந்தோஷம் தான். எங்க குடும்பத்துக்கு கண்டிப்பா பாதுகாப்பு வேணும். இதுல வந்துட்டு ரொம்ப அச்சமா இருக்கு. இப்ப நான் இல்லைன்னா எங்க அம்மா மட்டும்தான் இருப்பாங்க. இவ்வளோ பெரிய ஒரு ப்ராப்பர்ட்டி, ஒரு 50-60 crores property அவங்க ஒரு லேடி மட்டும் ஹேண்டில் பண்ணா அது ரொம்ப ஒரு கஷ்டம். இது என்ன இதுல நீங்க கேரண்டி கொடுக்க போறீங்கன்னு தெரியல. பழைய ரெக்கார்ட்ஸ்லாம் எடுத்து பார்த்தா பெயில வந்துட்டு என்ன பண்றாங்கன்னு தெரியும் மக்கள்லாம், அந்த அந்த அக்யூஸ்ட் எல்லாம் அதெல்லாம் பார்த்து அதை அனுசரிச்சு ஆக்ஷன் எடுத்து அவங்களுக்கு குண்டாஸ்ல போடுவீங்கன்னு நினைக்கிறேன். பண்ணீங்கன்னா சந்தோஷம். அதான் என்னோட குடும்பத்தோடையும் கோரிக்கை.